இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு?
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா சூப்பர் சிங்கர் ஸ்டார்ஸ் கூட பாடியிருந்தோம். ஆல்ரெடி பல சீசனில் வந்தவங்க கூட நாங்கள் பாடினது கொஞ்சம் அது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது எனக்கு.
நல்லா இருக்கேன் ப்ரோ.
யாருன்னு தெரியுதா?
விஜயா?
விஜய் தான்.
ஹலோ
ஹலோ
ஜிவி, அது ஃபோக் ஜானரா?
போக்கா? Okay okay.
Dance ஆடணுமா?
டான்ஸ் ஆடணுமா?
ஆமாம்.
ஐயோ, அதெல்லாம் நமக்கு வராதுங்க.
அனுமம் வந்து ஷூட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே எங்ககிட்ட பக்கத்தில் வருவாங்க, வந்து கேட்பாங்க என்ன பாட்டு பாட போற அப்படின்னு. அப்போவே அவங்க சொல்லுவாங்க, சூப்பர் டி கலக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அது கேட்கும்போது கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். மியூசிக்னாலே என்ன அப்படின்றது கூட சொல்லலாம். ஏன்னா எனக்கு எதுவும் தெரியாது, பாடுவேன், ஏதோ பாடுறதுக்கு தெரியும், அதை தாண்டி எது எதுவுமே தெரியாது, அப்படிதான் வந்தோம். அப்படிப்பட்ட ஒரு கண்டஸ்டண்டாக இருந்தால் கூட அவங்க அப்படி ஒரு வேறுபாடு பார்க்க மாட்டாங்க. அவங்க வந்து பவர் பேக்டுன்னு சொல்லலாம் அவங்கள ஒரே வார்த்தையில. ஸ்டார்ட் பண்ற டைம்ல இருந்தே ஷூட் முடிகிற வரைக்கும், அது இப்போ ஈவினிங் ஆகட்டும் நைட் ஆகட்டும் எத்தனை மணி ஆனாலும் அவங்க வந்த மாதிரி இருப்பாங்க. வைல்டு கார்டு வந்து என்னால் மறக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், அந்த மாதிரி ஒரு மொமெண்ட். ஏன்னா விழுந்துட்டேன் அங்க, நான் சொல்லலை, இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டு தான் நான் வந்து பாடிட்டு இருந்தேன்.
மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு?
Hi, this is Thanseera. You are வாட்சிங் me on Talks of Cinema. Talks of Cinema மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அண்ட் தேவா சார் ஒண்ணுமே வந்து அனு மேம்காக ட்ரிபியூட் கொடுக்குற மாதிரி ஒரு பாடல் எல்லாருமே சேர்ந்து பாடினீங்க, அதுல நீங்களும் இருந்தீங்க. அந்த மொமெண்ட் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா சூப்பர் சிங்கர் ஸ்டார்ஸ் கூட பாடியிருந்தோம். ஆல்ரெடி பல சீசனில் வந்தவங்க கூட நாங்கள் பாடினது கொஞ்சம் அது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது எனக்கு.
சூப்பர். அண்ட் அந்த பாட்டு எங்களுக்காக பாடினீங்கன்னா நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக நாங்கள் வந்து ட்ரிபியூட் மாதிரி தான் பண்ணோம். கொஞ்சம் லைன் சேர்த்து சேர்த்து ஒவ்வொருத்தவங்க பாடுற மாதிரி.
மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு சொல்லு? தாமரையே தாமரையே காதலிக்கும் காதலன் யார் சொல்லு ஹே சொல்லு? உள்ளம் கவர் கள்வனா, குறும்புகளில் மன்னனா, மன்மதனின் தோழனா, ஸ்ரீராமனா, அவன் முகவரி சொல்லடி மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு?
அண்ட் அங்க இருக்க ஜட்ஜஸ் பத்தி எல்லாரும் பத்தி பேசிடலாம். அண்ட் ஒவ்வொரு ஜட்ஜஸுமே வந்து ரொம்ப ஸ்வீட்டா பேசுவாங்க. அண்ட் அவங்களுக்கு நீங்க அவங்கள பத்தி ஒரு சில வார்த்தைகள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் எல்லாரும் பத்தியும்.
எனக்கு வந்து நாலு ஜட்ஜஸுமே ஸ்பெஷல் தான். ஏன்னா அவங்க எல்லாம் லெஜண்ட்ஸ், அவங்க முன்னாடி பாடுறதே பெரிய விஷயம்தான். எல்லாருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. இப்போ வந்து ஸ்பெஷலா அனுமம் வந்து ஷூட் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே எங்ககிட்ட பக்கத்துல வருவாங்க, வந்து கேட்பாங்க என்ன பாட்டு பாட போற அப்படின்னு.
ஓகே. ஓகே. என்ன ஆ, ஆ. ம்.
அப்போவே அவங்க சொல்லுவாங்க, சூப்பர் டி கலக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அது கேட்கும்போது கொஞ்சம் ஹாப்பியா இருக்கும்.
ஓகே.
எல்லார்கிட்டயுமே கேட்பாங்க, வந்து நின்று கேட்பாங்க, இந்த பாட்டு எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க.
ஓகே.
சுஜாதா அம்மா வந்து வரும்போதே சிரிச்சுட்டே தான் வருவாங்க.
ஆஹா.
ஹலோ அப்படின்னு சொல்லி ஹாய் எல்லாம் சொல்லிட்டு வர்றது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியா இருக்கும்.
ஓகே.
பின்ன மனோஜ் சார் வந்து செட்டு ஃபுல்லா அவரு அவர் இருக்கும்போதே ரொம்ப தக்கு மாதிரி, அது வந்து ஷான் சாரா இருந்தாலும் ரெண்டு பேருமே ரொம்ப ஜாலியா இருப்பாங்க.
ஆ.
எல்லாருமே நாலு பேரும் சேர்ந்தா ரொம்ப ஹாப்பியா இருப்போம்.
ஓகே. சூப்பர். அண்ட் நீங்க இவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்ட ஒரு விஷயம், லேர்ன் பண்ண ஒரு விஷயம்னா என்ன சொல்வீங்க?
மியூசிக்ல வந்து நிறைய விஷயம் இருக்கு. மியூசிக்னாலே என்ன அப்படின்றது கூட சொல்லலாம். ஏன்னா எனக்கு எதுவும் தெரியாது, பாடுவேன், ஏதோ பாடுறதுக்கு தெரியும், அதை தாண்டி எது எதுவுமே தெரியாது, அப்படிதான் வந்தோம்.
ம். ஓகே.
ஆனா ஆஹ் அதெல்லாம் அப்படிப்பட்ட ஒரு கண்டஸ்டண்டா இருந்தா கூட அவங்க அப்படி ஒரு வேறுபாடு பார்க்க மாட்டாங்க. நிதானமா எல்லாம் சொல்லி தருவாங்க.
ஓகே.
இதை பண்ணா அடுத்த ரவுண்டுக்கு நல்லா இருக்கும், இந்த ஒரு விஷயத்த நீ இம்ப்ரூவ் பண்ணிக்கோ அப்படின்னு எல்லாம் சொல்றது இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும்போது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. அது
ஓகே. செட்ல பிரியங்கா அக்கா, மாகாபா அண்ணா பயங்கரமான ஃபண்டு. அவங்கள பத்தி சில விஷயங்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அவங்க வந்து பவர் பேக்டுன்னு சொல்லலாம் அவங்கள ஒரே வார்த்தையில.
ஓகே.
எப்படின்னா காலையில செட் ஸ்டார்ட் பண்ற டைம்ல இருந்தே ஷூட்டு முடிகிற வரைக்கும், அது இப்போ ஈவினிங் ஆகட்டும் நைட் ஆகட்டும் எத்தனை மணி ஆனாலும் அவங்க வந்த மாதிரி இருப்பாங்க.
ம்.
நம்ம எல்லாம் ஓகே கொஞ்ச நேரத்துக்கு அடுத்து இப்படி ஆயிருவோம். ஆனா பிரியங்கா அக்கா மாக்கா பண்ணா வந்து அவ்வளோ எனர்ஜியா இருப்பாங்க. அவங்கள பார்க்கும்போது ஓகே நம்மளும் இப்படியே இருக்கணும் அப்படின்ற ஒரு ஃபீல் வரும். ரொம்ப ஜாலியா ஹாப்பியா ஃபன்னா இருப்பாங்க செட்டுக்குள்ள.
ஓகே. கண்டிப்பா நிறைய கண்டஸ்டன்ட் பத்தி பேசிட்டு இருக்கோம். முக்கியமா விக்ரம் பிரதரை பத்தி பேசிடலாம். எவ்வளவு சப்போர்ட்டிவ் விக்ரம் பிரதரை பத்தி சொல்லுங்க.
விக்ரம் அண்ணா வந்து ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு கோ கண்டஸ்டன்ட்.
ம்.
எப்படின்னா அவர் வந்து ரொம்ப தைரியமா இருக்க சொல்லுவாங்க.
ஓகே.
நான் வந்து அவர் கூட ஒரு பாட்டு வந்து, அதாவது பூக்கள் பூக்கும் தருணம் தான் பாடினேன்.
பூக்கள் பூக்கும். ஆ.
அந்த ரவுண்டு ஜெயம் ரவி சார் தான் கெஸ்டாக வந்திருந்தாங்க.
ஆ. ம், ம், ம்.
என்னன்னு தெரியல, அந்த ரவுண்டில் வாய்ஸ் ரொம்ப ரொம்ப பிரச்சனை கொடுத்துட்டே இருந்தது.
Okay, okay.
So அதனால என்னால் நான் நினச்ச மாதிரி நாங்கள் ரிஹர்ஸ் பண்ண மாதிரி பாட முடியல.
ம், ம், ம்.
ஆனால் அவர் ஒவ்வொரு தடவையும் சொல்லுவாங்க, நான் அந்த பாட்டு எடுக்கும்போதே கொஞ்சம் பயந்து தான் எடுத்தேன்.
ஓகே.
ஓகே நம்மளால இதை எப்படி கன்வே பண்ண முடியுமா அப்படின்னு, ஜட்ஜஸுக்கு பிடிக்கணும்ல, அந்த மாதிரி நம்மளால இது பண்ண முடியுமா அப்படின்னு யோசிக்கும் போதெல்லாம் இல்லம்மா பண்ணிடலாம், நம்ம இது பண்ணிடலாம், நல்லா பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு தைரியத்தை கொடுப்பாரு.
ம், ம். புரியுது. புரியுது.
ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாரு. என்ன டவுட் கேட்டாலுமே ரொம்ப தெரியிற புரியுற மாதிரி சொல்லி கொடுப்பாரு. அது ரொம்ப என் மற்ற கண்டஸ்டன்ஸை விட விக்ரம் அண்ணா கிட்ட அந்த ஒரு குவாலிட்டி நான் பார்த்திருக்கேன்.
சூப்பர். ஓகே. கண்டிப்பா அதே மாதிரி DJ Black பத்தி பேசிடலாம். டிஜே பிளாக்குமே வந்து நிறைய கவுண்டர்ஸ் போடுவாரு. இந்த சீசன் DJ Black பத்தி
இந்த சீசன் வந்து நாங்க அவருக்கு ஓய்வு கொடுத்தோம்.
ஓய்வு கொடுத்துட்டீங்க, ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டீங்களா?
ஆமா ஆமா. ஏன்னா நான் பார்த்திருக்கேன், நம்ம கேரளால எல்லாம் குட்டி குட்டி ஷார்ட்ஸ் வீடியோ வரும், இந்த பூஜா அக்கா அவங்களெல்லாம் நிறைய பார்த்திருக்கேன்.
ம். ஆமா, ஆமா.
அப்போ யார் இப்படி கவுண்டர் போடுறாரு அப்படின்னு டைமிங்க்கு அடிப்பாரு கரெக்டா.
ம்.
அப்போ சூப்பர் சிங்கர்னு யோசிக்கும் போது அவரை அதான் கொஞ்சம் ஞாபகம் வந்தது. ஓகே போக போக இவருக்கு இவருக்கும் நம்மளுக்கும் ஆன ஒரு இது இருக்கும், கனெக்ஷன் இருக்கும்.
புரியுது, புரியுது.
ஸோ பார்த்தா இந்த சீசன்ல அப்படி டிஜே Black அண்ணாக்கு வேலையே கொடுக்காம நம்ம முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். ஆனா வைல்டு கார்டுன்னு ஒரு ரவுண்ட் இருந்தது.
ஆ.
வைல்டு கார்டுல நாங்க எல்லாருமே பெர்ஃபார்ம் பண்ணோம். அந்த டைம் ஒவ்வொருத்தவங்களையும் வச்சு கரெக்டா செஞ்சு விட்டாங்க.
ஓகே.
எப்படின்னா எங்களோட மைண்ட் இப்போ எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வச்சு பாட்டு போடணும். அதான் அவருக்கான டாஸ்க். அவர் வந்து அது கரெக்டாக பண்ணி விட்டாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் கரெக்டாக இந்த இதுதான் நீ இப்போ இதுதான் யோசிச்சுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அவரு கரெக்டாக சாங்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப ஜாலியாக இருந்தது அன்னைக்கு.
உங்களுக்கு என்ன பாட்டு போட்டாங்க?
எனக்கு வந்து குயிலை பிடிச்சி கூண்டில் அடிச்சு அதை போட்டுட்டாங்க.
அடிச்சு
எனக்கே ஓகே என்னன்னா நம்மளை இப்படி என்னை விட நீங்க என்ன நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
இல்ல புரிஞ்சு வச்சுக்கீங்க. Super. And wild card round பத்தி பேசிடலாம். வைல்ட் கார்டு ரவுண்டுக்குள்ள வந்தீங்க, பாட்டு பாடுனீங்க, அந்த ரவுண்ட் பத்தி சொல்லுங்க.
வைல்டு கார்டு வந்து என்னால் மறக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், அந்த மாதிரி ஒரு மொமெண்ட். ஏன்னா எலிமினேட் ஆகுற டைம் வந்து நான் எஸ்பிபி சாரோட ரவுண்டில் தான் எலிமினேட் ஆகுறேன். அந்த டைம் நான் விழுந்துட்டேன். அது அங்கே நான் சொல்லலை.
புரியுது.
கழுத்தெல்லாம் கழுத்துல தான் கட்டில் சைடு வந்து இடிச்சு அப்படி ஒரு டைம்ல தான்.
ஓகே. ம்.
அதனால தான் குருவாயூரப்பா பாடும்போது மட்டும் இப்படி நிற்பேன், மைக்கை பிடிச்சிட்டு கழுத்து தலை அணக்கனா போயிடும் அப்படின்னு அப்படின்ற மாதிரி முதுகு எல்லாமே இடிச்சு இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டு தான் நான் வந்து பாடிட்டு இருந்தேன்.
ஓகே.
ஸோ செட்டுக்குள்ள அது சொல்லலை, ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும், செட்டில் அதை சொல்லலை.
ம். ம்.
ஸோ அப்போதான் எலிமினேட் ஆகி போனேன். ஏன்னா எனக்கு தெரியும் ஓகே நம்ம தான் இதுக்கு மேலே நம்மளால இனி எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. ஏன்னா உடம்பும் முடியாம இருக்கும்போது நம்மளுக்கு அது கஷ்டமா இருக்கும்ல.
புரியுது. ம். ம். ம்.
அப்படி எலிமினேட் ஆகி வந்துட்டேன். ஜட்ஜஸ் எல்லாம் ரொம்ப இதாக சொன்னாங்க, ஓகே உனக்கு இன்னும் ஃப்யூச்சரில் நிறைய நல்லது நடக்கட்டும் அப்படின்னு எல்லாம் விஷ் பண்ணி தான் விட்டாங்க. அதை தாண்டி நம்ம வந்து வைல்டு கார்டுக்கு வரும்போது ஓகே நம்மளோட பவர் இன்னும் காட்டணும் அப்படின்ற மாதிரி தான் ஆட்டமா தேரோட்டமா சாங் வந்து எடுத்தேன்.
சூப்பர்.
அதில் வந்து நல்லா கமெண்ட்ஸ் வாங்கினேன். ஷான் சாராக இருந்தாலும் மனோ சாராக இருந்தாலும் எல்லாருமே அந்த செட்டே ரொம்ப ஹாப்பியாக. அது எனக்கு ஃபஸ்ட் டைம் கிடைக்குது.
ம். ம்.
ஏன்னா நான் வந்து பக்தி ரவுண்டில் புதுக்கோட்டை புவனேஸ்வரின்னு ஒரு பாட்டு பாடியிருந்தேன். அது பாடுற டைமில் வந்து எல்லா கண்டஸ்டன்ஸும் ஏந்திச்சு நின்று கிளாப் பண்ணாங்க, அவங்களோட அம்மா அப்பா எல்லாருமே.
ம்.
அது வந்து எல்லாருக்கும் கிடைக்கிற ஒரு பாக்கியம் இல்லைல்ல.
கண்டிப்பா.
அது எப்படி சொல்றது, அது அதுதான் என்னோட நான் எனக்கு கிடைக்கிற அவார்டுனா அதை அதுதான் நான் நினைக்கிறேன்.
டெஃபினெட்லி.
ஸோ அதுக்கு அடுத்து எனக்கு கிடைச்ச ஒரு இதுதான் வைல்டு கார்டில் எல்லாருமே ஆடிட்டு இருந்தாங்க. லாஸ்ட்ல எனக்கு எதுவுமே கிளிக் எதுவும் கேட்கல காதுக்குள்ள, அவ்வளோ ரொம்ப குதிச்சுட்டு இருந்தாங்க. கீழே இருந்த ஆடியன்ஸ் எல்லாருமே ரொம்ப இதா இருந்தாங்க. ஏன்னா அந்த மாதிரி பாட்டு கேப்டன் சாரோட படத்துல இருந்த பாட்டு ரொம்ப ஹாப்பியா இருந்தது அன்னைக்கு.
சூப்பர். மக்கள் பார்வையில இருந்து ஒரு அல்பமான கொஸ்டின்ஸ், இதெல்லாம் எப்படி நடந்திருக்கும், இதெல்லாம் எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு கொஸ்டின்ஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கு மட்டும் பதில் சொல்லிருங்க. சூப்பர் சிங்கர் கண்டஸ்டண்டா எனக்குமே இந்த டவுட்ல ரொம்ப நாள் இருந்துட்டு இருந்துச்சு. அண்ட் மொதல் கொஸ்டின் என்னன்னா, ஒவ்வொரு எபிசோடும் வீக்லி ட்வைஸ் வருது. இதெல்லாம் வந்து எப்படி ஷூட் பண்றாங்க? மார்னிங் ஷூட் பண்றாங்களா, ஈவினிங் ஷூட் பண்றாங்களா?
இதெல்லாம் சொல்லலாமா?
ஆ நல்லா சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, இது வந்து வீக்லி ஒன்ஸ் தான் ஷூட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கண்டஸ்டன்ஸ் இருந்தாங்க.
ஓகே.
பொதுவாக சூப்பர் சிங்கர்ல டுவெண்ட்டி கண்டஸ்டன்ஸ் தான் பாடுவாங்க.
ம்.
ஆனால் இந்த தடவை மட்டும் பத்தாவது வருஷம் ஆனதுனால நினைக்கிறேன் புதுசாக இருபத்தஞ்சு கண்டஸ்டன்ஸ் அப்படி வரிசையாக இறக்கி வச்சு வச்சிருந்தாங்க.
ஓகே.
ஸோ பாடுறதா இருக்கட்டும், ப்ராக்டிஸிங்காக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப டைம் எடுத்து தான் பண்ணிட்டு இருந்தோம். இருபத்தஞ்சு பேர் பாடணும்ல, அவங்களுக்கு கமெண்ட்ஸு, ஷவர் அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்ப டைம் எடுத்து தான் பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே.
ஒரு நாளில் தான் ஆனால் சிலப்போ மிட் நைட் எல்லாம் ஆயிரும் அந்த மாதிரி.
ஓகே. காலைல ஆரம்பிச்சு மிட் நைட் வரைக்கும் ஷூட் போகும்.
ஆமா, காலையில நாங்க ஆறு மணிக்கே கிளம்பிடுவோம்.
ஃபைனல் ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் ஸ்பான்சர் எல்லாரும் கொடுப்பாங்களா, இல்லைன்னா ட்ரெஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு எப்படி சொந்த காசுல வாங்குறீங்களாங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க.
ட்ரெஸ்ஸு வந்து நமக்கு நம்மளா தேடி எடுக்க முடியாது.
ஓகே.
ஏன்னா அந்த ஸ்டேஜோட லைட்டிங்காக இருக்கட்டும், பேக்கில் ஆடுற டான்சர்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்கு தான் அதை பற்றி தெரியும்.
ம். ஓகே.
நம்ம பாட்டு மட்டும் கொடுக்கணும். அவங்க வந்து ட்ரெஸ் எல்லாம் அவங்களே ப்ரொவைட் பண்ணுவாங்க.
ஓகே.
இப்போ ஆமா, அதான் பின்ன நம்ம சைஸ்ல தச்சுட்டு அது வேற யாருக்காவது போட முடியுமா?
வீட்டுக்கு கொண்டு போயிருவீங்களா? சரி. கண்டிப்பாங்க. எல்லாருமே வந்து நினைக்கிறது என்னன்னா, சூப்பர் சிங்கர் போனதுக்கு அப்புறம் கண்டஸ்டன்ட் வந்து மா சேலரி கொடுத்து அவங்கெல்லாம் வந்து கோடியில தான் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த பெரிய பெரிய வாய்ப்புலாம் வந்து கிடைச்சிட்டு இருக்கு. பா ஒரு நாள் போயிட்டு ஏதாவது ஷூட் போயிட்டு வந்தாலே கோடிக்கணக்கில் தான் சம்பளம் கொடுக்குறாங்கன்ற மாதிரி சொல்றாங்க.
ஐயோ, அப்படியெல்லாம் தவறா யாரும் நினைச்சு வச்சிருக்க கூடாது. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு.
ஓகே, சரி, உண்மையை சொல்லுங்க அப்போ.
சூப்பர் சிங்கருக்கு வந்தாலே நம்ம ஃபேஸ் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். அதுதான் ஃபர்ஸ்ட் ஒரு பாசிட்டிவ்.
ம். ஓகே.
அது வந்து எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் அது கிடைக்காது, அந்த ஒரு ஹாப்பினஸ் கிடைக்காது.
ம்.
மக்களோட மனசுல நம்ம இருக்கோம் அப்படின்றது தான் vijay tv ல வந்து சூப்பர் சிங்கர்ல பாடுறதுனால எங்களுக்கு கிடைக்கிற ஃபர்ஸ்ட் ஒரு பாசிட்டிவான விஷயம் அதுதான்.
ஓகே.
அதை தாண்டி நம்ம பண்ற ஷோஸா இருந்தாலும் நம்ம வீக்லி இப்போ நம்மளுக்கு கிடைக்கிற ஷோஸ்க்கு அனுசரிச்சு நம்ம கொலாப் எல்லாம் பண்றதுக்கு அனுசரிச்சு நம்மளுக்கு அந்த ஒரு ரெவன்யூ கிடைச்சிட்டே இருக்கும்.
ஓகே. சூப்பர். இப்போ ஒருத்தருக்கு நீங்க பிராங்க் கால் பண்ணணும்னா யாருக்கு பிராங்க் கால் பண்ணுவீங்க?
கார்த்தி பண்ணலாமா?
சிரிக்காம மட்டும் பண்ணிடுங்க.
கதை போமா கதை போமா கதை போமா.
ஹலோ.
ஹலோ கார்த்தி, எப்படி இருக்குடா?
வணக்கம்க்கா. நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க.
எங்க இருக்க?
சென்னையில் தான்.
சென்னையிலயா? ஏதாவது கால் வந்ததா உனக்கு?
ஆ, ஆஃபீஸில். இல்லையேக்கா.
அப்படியா? என்ன இப்போ Bigg Boss கூப்பிட்டுருக்காங்கடா, டீம்ல இருந்தா கூப்பிட்டுருக்காங்க.
என்ன சொல்றீங்க? ஐயோ. ஆ,
ஆமா, என்ன பண்றதுன்னு தெரியலடா, எனக்கு ஒரு பயமா இருக்கு.
போயிடுங்க போயிடுங்க போயிடுங்க.
போயிருங்கன்னா அங்க நூறு நாள் இருக்கணும்ல.
ஐயோ, இருக்கலாம் அதெல்லாம்.
உன்னை கூப்பிட்டுருக்காங்களா? ஏதோ மேல் கண்டஸ்டன்ட் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னை இப்ப கூப்பிட்டதான் உண்டு, இப்பதான் கூப்பிட்டாங்க.
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
என்னடா?
நானும் வாய்ப்பே இல்லை. வேற வேற தான் இருக்கும்.
அப்படியா?
ஸ்டேட்டா இருக்கும்
சேட்டா?
அப்படிதான் நினைக்கிறேன். வேற யார் மேல் கண்டஸ்டன்ட் கண்டென்ட் கொடுக்குற மாதிரி.
ஆமா, மேல் கண்டஸ்டன்ட் யாரோ இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ஆனா கேட்டு பார்த்தா அருண் எல்லாம் உன் பேர் சொன்னான்.
அதுவும் ஏன் பேர் சொன்னாங்க?
ஆமா, நீயா தான் இருப்ப அப்படின்னு.
என்னங்க இது கதையா இருக்கு?
ஏன்னா கொஞ்சம் ஃபாலோவர்ஸ் எல்லாம் அதிகமா இருக்குல்ல உனக்கு, அப்படியா இருக்கலாம் அக்கா அப்படின்னு சொன்னான்.
அப்படிலாம் கிடையாது. அப்படியா? இல்லை, அப்படிலாம் இல்லை.
அப்படியா?
ம்.
இல்ல அங்க போயிட்டு என்ன பண்றதுடா?
ப்ராங்க் நீங்க ஏதாவது ப்ராங்க் பண்றீங்களா?
கண்டுபிடிச்சிட்டியாடா? ஐயோ, நான் சொன்னேன்ல அவன் கண்டுபிடிச்சிடுவான்னு. சாரிடா தம்பி,
நீங்க சரி, எந்த சேனலு?
சாரிடா தம்பி, ராங் நம்பர்.
ஹலோ.
ப்ரோ நல்லா இருக்கீங்களா ப்ரோ?
நல்லா இருக்கேன் ப்ரோ.
யாருன்னு தெரியுதா?
விஜயா?
விஜய் தான்.
ஹலோ.
ஹலோ.
ஜிவி, அது ஃபோக் ஜானரா?
போக்கா? Okay okay.
Dance ஆடணுமா?
டான்ஸ் ஆடணுமா?
ஆமாம்.
ஐயோ, அதெல்லாம் நமக்கு வராதுங்க.
உண்மையிலே நான் வந்து மிகப்பெரிய அவங்களோட மிகப்பெரிய ஃபேனு. அதை சொல்லணும், ஸ்டார்டிங்லேயே சொல்லணும். ஏன்னா எனக்கு ஜான் ஜெரோமோட ஜீவிதா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி இருக்கீங்க ப்ரோ?
நினைச்சேன் நினைச்சேன்
நினைச்சேன்.
சொல்லு சொல்லு.
நல்லா இருக்கேன் ப்ரோ.
நல்லா இருக்கீங்களா? அதான் நீ நீங்க ப்ராங்க் பண்ணீங்க, அதான் உங்களுக்கு ப்ராங்க் கால் பண்ணோம்னு சொல்லி பண்ணோம்.
நல்லா இருக்கு.
ஏதோ ஃபர்ஸ்ட் நம்பிட்டீங்கல்ல?
இல்ல, ஃபர்ஸ்ட் நம்பணும் தான்.
ஆ
இருந்தாலும் வந்து அவங்க இவ திருப்பி திருப்பி அதுலயே ரிவால்வ் ஆகி எப்படி போறதுன்னு தெரியல. என்கிட்ட ஏதோ கண்டென்ட் எதிர்பார்க்குற மாதிரியே பேசிட்டு இருந்தாங்க. சரி ரைட்டு.
நீ கண்டன் கிங்குடா.
அது மட்டும் இல்லாம ஐயோ ஐயோ கடவுளே,
சரி ப்ரோ, ஏதோ என்னால் முடிஞ்சது ப்ரோ.
விளங்கிடும் ப்ரோ. நான் வேற என் கால் லாகெல்லாம் எடுத்து செக் பண்றேன் ப்ரோ. ஏதாவது மிஸ்டு கால் இருக்கேன். ஐயோ இத்தனை நம்பரை மிஸ்டு கால்ல வச்சிருக்கேன், ஒருவேளை கால் வந்திருக்குமோ. நான் வேற கனவு கோட்டையெல்லாம் கட்டிக்கிட்டு இருந்தேன். சரி,
ஆனா அது எப்படி அது எப்படி என்ன கேட்டா உங்களை கேட்டா வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு இத்தனை கால் போய் உடனே செக் பண்ணி பாத்துறீங்க, போய் பாருங்க
இருந்தாலும் ஒரு ஆசைதான். இல்ல அவங்க தானே சொன்னாங்க உனக்கு ஏதாவது கால் வந்திருக்கா பாருங்க. எனக்கு நூறு காலுக்கு மேல வந்திருக்கு, நான் எதை போய் பார்க்க
ப்ரோ. சொல்ல முடியாது ப்ரோ, மேபி இது பிராங்க் உண்மையா கூட இருந்திருக்கலாம். போய் அந்த நூறு காலை போய் திருப்பி கால் பண்ணி பாருங்க.
ப்ரோ ப்ரோ அநியாயம்.
எல்லாரையும் கூப்பிட்டு ஹலோ Bigg Boss
அதாவது உருட்டலாம் உருட்டலாம், இப்படிலாம் உருட்டக்கூடாது.
வாய்ப்பு இருக்கு ப்ரோ, நான் சொல்றேன் இது பிராங்க் இல்லை, மேபி உண்மையா கூட இருக்கும். அதனால தயவு செய்து எந்த கால் வந்தாலும் அட்டன் பண்ணி பேசிடுங்க.
ஓகே
இந்த கொடுக்குறேன்.
சொல்லுடா.
அக்கா, அவர் மண்டையில நறுக்குன்னு கொட்டிருங்க.
இல்ல ஏதோ வன்மமா இருக்குது.